கடலூர் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடுவண் குழு அதிகாரிகள் ஆய்வு. இருபது நாட்களுக்கு பிறகு கடலுக்கு சென்ற மீனவர்களின் வலைகளில் சிக்கிய அதிக அளவு மீன்கள். கடலூர் துறைமுகத்தில் மக்கள் கூட்டம். மேகதாது அணை கட்டும் பணிகளை மீண்டும் தீவிரப்படுத்தும் கர்நாடகா. பாதிக்கப்படுவோருக்கு மாற்று நிலம் வழங்க நடவடிக்கை. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்களை சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. கேரளாவைச் சேர்ந்த பாதிரியார் ஜார்ஜ் கூவக்காட்டிற்கு கத்தோலிக்க சபையில் கர்தினால் பதவி. இந்தியாவுக்கே பெருமை என பிரதமர் மோடி பெருமிதம். திருவண்ணாமலை தீப திருவிழாவையொட்டி கற்பக வாகனத்தில் அண்ணாமலையார் மாட வீதி உலா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவடையும். பத்தாம் தேதி முதல் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரிமுனையில் அதிகாலையில் சூரிய உதயத்தைக் கண்டு சுற்றுலா பயணிகளும் ஐயப்ப பக்தர்களும் மகிழ்ச்சி. அதிக கோடீஸ்வரர்கள் கொண்ட முதல் பத்து நாடுகளில் மூன்றாம் இடம் பிடித்தது இந்தியா. அமெரிக்காவுக்கு தொடர்ந்து முதலிடம். சிரியாவில் புரட்சி வெடித்த நிலையில் தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைத்த கிளர்ச்சியாளர்கள். அதிபர் பஷார் ஆசாத் தப்பியோடிவிட்டதாக தகவல்.